ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இந்திய விமானப்படையின் முக்கிய அங்கமாக விளங்குபவை ரஷ்யா நாட்டின் S U thirty M K I. இந்திய விமானப்படையில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இரண்டில் S U thirty M K I விமானங்கள் சேர்க்கப்பட்டது. இந்நிலையில் விமானத்தின் இயந்திரங்கள் பழுதாகிக் கொண்டு இருப்பதால் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் புதிய இயந்திரங்களை வாங்க இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் S U thirty M K I விமானங்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது A L thirty one F B இயந்திரங்கள் தேவைப்படும் நிலையில் தற்போதைக்கு இருநூற்று முப்பது இயந்திரங்கள் வாங்க ஒப்புதல் அளித்துள்ளது. பொதுத்துறை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உரிம ஒப்பந்தம் அடிப்படையில் இந்தியாவில் தயாரிக்க உள்ளது. புதிய இயந்திரங்கள் மட்டுமின்றி சுமார் நூறு S U thirty M K I விமானங்களின் ஹவிஹானிக்ஸ், ரேடர்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸ் உள்ளிட்டவற்றை இந்தியாவிலேயே அறுபதாயிரம் கோடி செலவில் Hindustan Aeronautics Limited H A L மேம்படுத்த திட்டமிட்டுள்ளது. விபத்துகளின் காரணமாக இழந்த விமானங்களை ஈடுகட்ட பன்னிரண்டு S U thirty M K I விமானங்களை பதினோராயிரம் கோடி செலவில் வாங்க பாதுகாப்புத்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. மோடி தலைமையிலான அரசு பாதுகாப்பு முறையில் தன்னிறைவு அடைய பெரும் முயற்சி எடுத்து வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் உள்நாட்டு நிறுவனங்களிடமிருந்து சுமார் ரூபாய் ஆறு லட்சம் கோடி மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கப்பட்டுள்ளன. செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கடைசியில் இருந்து இரண்டாவது வரிசையில் இருக்கை ஒதுக்கப்பட்டது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. டெல்லி செங்கோட்டையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. பிரதமர் மோடி பதினோராவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி உரையாற்றினார். இந்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு பின் செங்கோட்டையில் நடைபெற்ற விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்றார். இந்நிலையில் கடைசியில் இருந்து இரண்டாவது வரிசையில் அமர்ந்திருந்த ராகுல் காந்தியின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் ராகுல் காந்திக்கு மத்திய அமைச்சர்களுக்கு நிகரான மரியாதை வழங்கப்படவில்லை என்று விமர்சன பார்வை எழுந்துள்ளது. இந்நிலையில் இதற்கு விளக்கம் கொடுத்துள்ள விழாவை நடத்தும் பாதுகாப்புத்துறை அமைச்சகம், இம்முறை சுதந்திர தின விழாவில் முன்வரிசை ஒலிம்பிக்கில் பங்கேற்ற வீரர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினாலேயே ராகுல் காந்திக்கு முன் வரிசை கொடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளது.
சீனா அதிகளவு தனது மின் வாகனங்களை ஏற்றுமதி செய்து வருவதால் இந்திய பொருட்களின் ஏற்றுமதிக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஒரு நாடு தனது பொருட்களை மற்றொரு நாட்டில் அந்த நாட்டில் விற்கப்படும் பொருட்களை விட குறைந்த விலையில் விற்பனை செய்தால் அந்த நாட்டில் குறிப்பிட்ட பொருளுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டி என்ற வரி விதிக்கப்படுவது வழக்கம். சீனா தனது நாட்டில் தயாரிக்கப்படும் மின் வாகனங்களை ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் அந்த நாடுகளை விடவும் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது. மேலும் குறிப்பிட்ட தேதிக்குள் இந்த வாகனங்களை ஏற்றுமதி செய்ய முனைப்பு காட்டி வருகிறது. இதனால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சீனா மின் வாகனங்களுக்கு அமெரிக்க ஆன்டி டம்பிங் டியூட்டி விதிக்க உள்ளது. மேலும் சீனா மின் வாகனங்களுக்கு பல ஐரோப்பிய நாடுகள் வரும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இந்த வரியை விதிக்க உள்ளன. இந்நிலையில் சீனாவின் மிதமிஞ்சிய ஏற்றுமதியால் இந்திய ஏற்றுமதிக்கு பாதிப்பு ஏற்படுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து டிவிஎஸ் எஸ்சிஎஸ் குளோபல் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சித்தார்த் ஜெயராஜ் கூறுகையில், ஆன்டி டம்பிங் டியூட்டி விதிக்கப்படுவதற்கு முன் அதிகளவு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் சீனா தனது ஏற்றுமதியை அதிகரித்துள்ளது. சிங்கப்பூர் மற்றும் கொழும்பு துறைமுகங்களில் சீனாவின் மின் வாகனங்கள் இருக்கும் கண்டெய்னர்கள் அதிகளவில் தேக்கமடைந்துள்ளன. மேலும் ஐரோப்பா மற்றும் மேற்காசியாவில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் காரணமாக உலகளவில் கண்டெய்னர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகிறது. இதனால் இந்திய ஏற்றுமதிக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. முன்னர் இந்திய பொருட்களை ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செய்ய இருபத்தி நான்கு முதல் முப்பது நாட்கள் ஆகும். இப்போது இது ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்களாகிறது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முப்பத்தி ஐந்து நாட்கள் ஆகும். இப்போது அறுபது நாட்களாக அதிகரித்துள்ளது. சென்ற ஒரு வாரமாக சென்னை துறைமுகத்தில் வழக்கத்தை விட அதிகமாக கண்டெய்னர்கள் தேக்கமடைந்துள்ளதை காண முடிகிறது என்று அவர் கூறினார். இந்தியா தனது முதல் லித்தியம் சுரங்கத்தை சத்தீஸ்கர் மாநிலத்தின் கோர்வா மாவட்டத்தில் உள்ள கத்தோரா பகுதியில் அமைக்க இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஜிஎஸ்ஐ எனப்படும் இந்திய புவியியல் ஆய்வு மையம் நடத்திய ஆய்வில் வெளியான தரவுகளை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. லித்தியம் என்பது ஒரு கார உலோகமாகும். உலகளவில் லித்தியம் கனிமத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. செல்போன் முதல் மின் வாகனங்கள் வரை அனைத்திலும் லித்தியம் அயன் பேட்டரிகளே பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது உலகளவில் லித்தியம் உற்பத்தி செய்வதில் ஆஸ்திரேலியா, சிலி, சீனா ஆகிய நாடுகள் முன்னணியில் உள்ளன. இந்தியா தனது லித்தியம் தேவைக்கு எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை சீனாவை சார்ந்துள்ளது. ஏற்கனவே இரு நாடுகளுக்கும் இடையே எல்லை பிரச்சினை இருக்கும் நிலையில் எதிர்காலத்தில் இந்த பிரச்சினை தீவிரமடைந்தால் இந்தியாவில் லித்தியம் கையிருப்பு பாதிக்கப்படும். எனவே இந்தியாவில் லித்தியம் உள்ள பகுதிகளை கண்டறிய நேஷனல் மினரல் எக்ஸ்ப்ளோரேஷன் ட்ரஸ்ட் முடிவு செய்தது. இதன்படி ஜிஎஸ்ஐ நடத்திய ஆய்வில் சத்தீஸ்கரின் கத்தோரா பகுதியில் இருநூற்று ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பத்து முதல் இரண்டாயிரம் பிபிஎம் அடர்த்தியில் லித்தியம் கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆய்வுக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இதில் சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தியோ சாய் சர்வாகு, அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் பிஹாரி ஜெய்ஸ்வால் பங்கேற்றார். அவர் கூறுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் கனிமங்கள் மூலம் சத்தீஸ்கர் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. கத்தோரா பகுதியில் லித்தியம் சுரங்கம் அமைப்பதன் மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் சத்தீஸ்கர் முக்கிய பங்காற்றும் என்று பிகாரி ஜெய்ஸ்வால் கூறினார். பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலகியதை அடுத்து வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்துள்ளது. தற்போதைக்கு இந்தியாவில் வசித்து வரும் ஷேக் ஹசீனா தனது நாட்டில் போராட்டங்கள் என்ற பெயரில் நாச வேலை, தீ வைப்பு மற்றும் வன்முறை செயல்கள் தான் நடைபெற்றன என கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள வங்கதேச இடைக்கால அரசின் வெளியுறவு ஆலோசகரான தௌஹீத் ஒசைன், ஷேக் ஹசீனாவின் இந்த கருத்துக்கள் இருநாட்டு உறவுகளை வளர்ப்பதற்கு உகந்ததாக இல்லை என இந்திய தூதரக அதிகாரியான பிரணாய் வர்மாவிடம் தெரிவித்துள்ளார். மேலும் வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மீது நடந்த தாக்குதல்களை இந்திய ஊடகங்கள் மிகைப்படுத்தி செய்திகள் வெளியிட்டுள்ளன என குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் ஐந்தில் பதவி விலகியதில் இருந்து இந்துக்கள் மீது நாற்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருநூற்று எழுபத்தி எட்டு இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என வங்கதேச இந்து மகா கூட்டணி தெரிவித்துள்ளது. ஷேக் ஹசீனா இந்தியாவில் இருந்து வங்கதேச அரசியல் நிகழ்வுகளை விமர்சிப்பதால் இருநாட்டு உறவில் சிக்கல் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு இடைக்கால நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகளை வழங்கும் மத்திய அரசின் திட்டமான ஜன் ஔஷதி மருந்து கடைகளை கர்நாடக காங்கிரஸ் அரசு மூட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக மாநில அரசு மருத்துவமனைகளில் உள்ள ஜன் ஔஷதி கடைகளை மூட மாநில சுகாதாரம் மற்றும் மருத்துவ கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே ஏராளமான பிரச்சினை நிலவி வருகிறது. இந்த விற்பனை நிலையங்கள் பெங்களூரில் உள்ள கே சி பொது மருத்துவமனை உட்பட குறைந்த எண்ணிக்கையிலான அரசாங்க மருத்துவமனைகளிலேயே இயங்கி வருகின்றன. ஆனால் மாநில சுகாதாரத்துறை விரைவில் அவற்றை மூடுவதற்கான திட்டங்களை தீட்டியுள்ளது. எச் எம் டி நிறுவன நில விவகாரம், துங்கபத்ரா அணை முகடு கதவு பழுதுபார்ப்பு மற்றும் கர்நாடகாவின் பங்கு தொகை தொடர்பான சர்ச்சைகளுக்கு மத்தியில் இந்த முடிவு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே அதிக மனக்கசப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் கர்நாடக அரசு மருத்துவமனைகள் இலவசமாக மருந்துகளை வழங்குவதற்காகவும் வளாகத்தில் உள்ள ஜன் ஔஷதி விற்பனை நிலையங்கள் ஊழலுக்கு மட்டுமே வழிவகுக்கும் என்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளால் கூறப்பட்டது. ஆனால் தனியார் மருந்துகளுடன் போட்டி போடும் சந்தைக்கு அவை தேவை என்று வலியுறுத்தப்படுகிறது. பாஜக கர்நாடக மாநில தலைவர் விஜயேந்திரா காங்கிரசின் இந்த நடவடிக்கை அவர்களின் வெறுப்பு அரசியலை பிரதிபலிக்கிறது என்று கூறியுள்ளார். மருத்துவ கல்வி அமைச்சர் டாக்டர் சரண் பிரகாஷ் பாட்டீல் அரசு மருத்துவமனைகள் உட்பட அரசு நடத்தும் மருத்துவமனைகளில் இனி ஜன் ஔஷதி கடைகள் தேவையில்லை என்று கூறிய போதுதான் முதன் முதலில் இந்த சர்ச்சை வெடித்தது. தற்போது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் தனது சுதந்திர தின உரையில் தமிழக அரசே மலிவு விலை மருந்து கடைகளை நடத்தும் என்று அறிவித்திருப்பதும் ஜன் ஔஷதி மருந்து கடைகளுக்கு சவாலாக மாறியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்தில் இருப்பவர் முதலமைச்சராகவே முடியாது என பேசினார். அப்படி ஒரு நிலை இருப்பதாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானும் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாமகவிற்கு பட்டியலின மக்கள் ஆதரவு தந்தால் அதே சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டிலேயே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை பாமக மத்திய அமைச்சர் ஆக்கியுள்ளது என்றும் திமுக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தான் பட்டியலினத்தவரை மத்திய அமைச்சர் ஆக்கியது என்றும் அவர் கூறினார். மேலும் அறுபத்து ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை தக்க வைக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் அரசியல் காரணங்களுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான நானூற்று நாற்பத்தி ஐந்து பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் பதிவாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. என் சி ஆர் பி எனப்படும் தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மட்டும் பணியிடங்களில் பெண்களுக்கு எதிராக ஒரு நாளைக்கு சராசரியாக நாற்பத்தி ஒன்பது பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதில் இமாச்சல பிரதேசத்தில் அதிகபட்சமாக தொன்னூற்றி ஏழு வழக்குகளும், கேரளாவில் எண்பத்து மூன்று வழக்குகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஆறு வழக்குகளும் பதிவாகியுள்ளன. ஆனால் பயிற்சி மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நடந்த மேற்கு வங்கத்தில் குறைவான வழக்குகளே பதிவாகியுள்ளன. சென்ற நிதியாண்டில் மட்டும் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக ஆயிரத்து நூற்று அறுபது புகார்களை நிறுவனங்கள் அளித்துள்ளன. இது சென்ற பத்து ஆண்டுகளில் நடந்ததை விட அதிகம். இதில் பல வழக்குகள் பங்குச்சந்தையில் முன்னணி வகிக்கும் நிறுவனங்களில் இருந்து பதிவானவை. ஆனால் இதில் பாதி புகார்கள் மீது மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அதாவது மொத்தமுள்ள ஆயிரத்து நூற்று அறுபது புகார்களில் அறுநூற்று ஐம்பத்தி ஏழு புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள புகார்கள் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்கு ஒன்று, அந்த நிறுவனங்கள் புகாரை வாபஸ் வாங்கியிருக்கலாம் அல்லது புகார் கூறப்பட்டவர் அந்த நிறுவனத்தை விட்டு விலகிச் சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட பெருநகர சென்னை மாநகராட்சியின் தர கட்டுப்பாட்டு குழு அதனுடைய முதல் நாளில் சுமார் நூற்றி எண்பது புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காமலேயே முடித்து வைத்தது கண்டுபிடித்துள்ளது. இந்த புகார்கள் அனைத்தும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நம்ம சென்னை செயலி ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று உதவி எண், சமூக வலைதளங்கள் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டவை. சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அதை முடித்ததாக கூறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மண்டல துணை ஆணையர்கள் மற்றும் மண்டல அலுவலர்கள் புகார்களை மூடுவதற்கு முன் அவற்றை மதிப்பாய்வு செய்ய வேண்டும் எனவும் கூறியுள்ளார். ரிப்பன் மாளிகையில் இருந்து கண்காணிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மாநகராட்சி அறுபது பேர் கொண்ட குழுவை மக்களிடம் கருத்துக்களை கேட்டறிய அமைத்தது. இந்த குழு சுமார் ஆயிரம் பேரிடம் தங்கள் புகார்களை பற்றி கேட்டபோது பதினெட்டு பேர் தங்கள் அளித்த புகார்கள் முடிக்கப்படாமல் உள்ளது என போட்டுக் கொடுத்துள்ளனர். மழைநீர் வடிகால்கள் மற்றும் சாலைகளை சரி செய்ய வேண்டும் என்பதே பெரும்பாலான புகார்களாக இருந்துள்ளன. இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் கூறுகையில், பெருநகர சென்னை மாநகராட்சி எல்லா புகார்களையும் கண்காணித்து அவற்றை செயல்படுத்தும். அவரவர் புகார்களின் நிலை பொதுமக்களுக்கும் தெரிவிக்கப்படும் என்றார். வடகொரியா சுற்றுலாவுக்காக மீண்டும் தனது எல்லையை திறக்க இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு வெளிநாட்டினருக்கு வடகொரியா அனுமதி மறுத்து வந்தது. பிப்ரவரி மாதம் ஒரு சிறிய குழுவாக சென்ற ரஷ்ய சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும் வடகொரியா அனுமதி வழங்கியது. ஜூன் மாதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். ஆனால் சுற்றுலாவுக்கு முழுவதும் அனுமதி வழங்க வடகொரியா தயக்கம் காட்டி வந்தது. இந்நிலையில் வடகொரியா சுற்றுலாவுக்கு தனது எல்லை பகுதிகளை திறக்க இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ராய்டர்ஸ் நிறுவனம் வெளியிட்ட செய்தியில், வடகொரியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள சாம்ஜியோன் நகரில் சுற்றுலாவை வரும் டிசம்பர் முதல் தொடங்கவுள்ளது. இதற்காக அந்நாட்டின் எல்லை பகுதி திறக்கப்பட இருக்கிறது. இதற்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து நாட்டின் மீதமுள்ள பகுதிகளிலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வடகொரிய அரசு நடவடிக்கை எடுக்க உள்ளது. இதுகுறித்து சீன சுற்றுலாத்துறை நிறுவனமான கோரிய டூர்ஸ் நிறுவனம் வடகொரியா மீண்டும் சுற்றுலாவுக்கு அனுமதி வழங்குவதை வரவேற்பதாக தெரிவித்துள்ளது. மற்றொரு சீன சுற்றுலா நிறுவனமான கேடிஜி டூர்ஸ் இந்த குளிர்காலம் முதல் சாம்ஜியோன் நகருக்கு மக்கள் சுற்றுலா செல்லலாம் என்று விளம்பரம் வெளியிட்டுள்ளது.